DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பிரச்சனை குழந்தைகளுக்கு வரக்கூடிய இல்லை பெரியவர்களுக்கு கூட வரக்கூடிய அடிக்கடி வரக்கூடிய கோல்டு, ஜலதோஷம், டான்சிலைட்டிஸ் இல்லை மூக்கில் சதை வளர்றது. ஸோ இந்த மாதிரியான ஒரு 3 விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். பாலிப் அப்படின்றது குழந்தைகள் வந்துட்டு நிறைய பேர் பெரியவங்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொரட்டை விடுறாரு, இல்லை மனைவி கொரட்டை விடுறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அது மூக்கில் வந்துட்டு சதை வளர்ந்துருக்கலாம். ஸோ காற்று வந்து சரியாக வர முடியாமல் இருக்கிற ஒரு பிரச்சனை. அதே மாதிரி சிலவங்களுக்கு கழுத்து வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஸோ சதை பகுதி. ஸோ அதனால் அவங்க வந்து படுத்து தூங்கும்போது அது கொஞ்சம் அழுத்தம். சிலவங்களுக்கு அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சதை வளர்ச்சி இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கும் பொழுது அவர்கள் நைட்டில் படுக்கும் பொழுது அழுத்தத்தின் காரணமாக அவர்களுக்கு அந்த கொரட்டை சத்தம் வரும். ஸோ இது கொரட்டைன்னு சொல்லி பார்க்காத நீங்கள் வெளில பார்க்கும்பொழுது என்னென்னா, நம்ம இந்த அதனால தமிழ் நம்ம அக்குன்னு எழுதுகிறோம் இல்லைங்களா, ஒரு எழுத்து இப்படி 3 வெப்பம், அது மாதிரி தான் ஒரு ஜலதோஷம்னு ஒன்று வந்தாலே இயர் நோஸ் த்ரோட் 3, அதான் ENT, அது மூணுத்தையும் சேர்த்து தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒன்றுத்தில் தொடங்கும் ப்ராப்ளம் மீதி ரெண்டையும் அதை அழைச்சிக்கும். அதனால தான் மூன்றையும் சேர்த்து ஒன்றாக ஒரே டிபார்ட்மெண்ட்டை போட்டு ENTன்னு வச்சாங்க. அதனால் இப்போ மூக்கில் சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம என்ன சாதாரணமாக டார்ச் வச்சு நம்ம அந்த குழந்தைக்கு நம்ம வந்து பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அவசியம் இல்லை. குழந்தைக்கு அந்த மூக்கை வந்து நம்ம பார்த்தோன்னா அதில் வந்துட்டு மூக்கில் சதை வளர்ந்துருக்கு தெரியும். ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒரு பக்கம்தான் வளர்ந்துருக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு 2 பக்கம் வளர்ந்துருக்கும். ஸோ ஒரு பக்கம் வளர்ந்துருந்தால் அட்லீஸ்ட் அந்த குழந்தைகள் ஒரு பக்கமாக சுவாசம் பண்ணிகிட்டு இருக்கும். 2 பக்கமும் வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக வாயை திறந்துக்கும். வாயை திறந்து நைட்டில் வந்து குழந்தை ஆ ஆ ஆன்ட்டு ஒரு சவுண்டு வரும். அப்போ அது இல்லாட்டி வாய் காஞ்சி போயிடும், எழுந்துட்டு தண்ணி குடிப்பாங்க. ஸோ இதனால் இந்த மூக்கில் சதை வளர்ந்துட்டு இருக்கிறதுனாலேயே அது அது லங்குனுடைய கெப்பாசிட்டி என்ன ஆகும், அந்த குழந்தைக்கு குறைஞ்சிடும். ஏன்னு கேட்டால் மூக்கில் வந்துட்டு மூக்குன்றதே வந்து சுவாசம் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதை விட்டுட்டு வாயில் சுவாசிச்சா எப்படி அந்த வடிகட்டி மூக்கில் வந்து நமக்கு ஏர் வந்து வடிகட்டி உள்ளுக்குள்ளே போகுது. இங்கே வந்து வடிகட்டுறதுக்கும் யாரும் இல்லை, பாக்டீரியாவும் இன்ஃபெக்ஷனும் ஈஸியாக உள்ளுக்குள்ளே போயிடும். ஸோ த்ரோட் இன்ஃபெக்ஷனும் வந்துடும், மூக்கில் இருக்கிற இன்ஃபெக்ஷனும் வந்துடும். ஸோ அதனால் மூக்கில் சதை வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் ஹோமியோபதி எப்படி அந்த மூக்கில் சதை வளர்றதை பார்க்குதுன்னு சொன்னால், சிங்கிளாக இருக்குதா இல்லை 2 3 ஜுமிக்கு மாதிரி சிலவங்க பேஷண்ட் இப்படியே காட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஜுமிக்கு மாதிரி வந்து வெளில வந்து வரும். ஸோ அதனால் 3 4 சேர்ந்த மாதிரி இருக்கும். அதான் சிங்கிள் அண்ட் மல்டிபிள் பாலிப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ பாலிப்பு வந்துட்டாலே சர்ஜரி தானா? நிச்சயமாக இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, செகண்ட் ஸ்டேஜில் இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பாலிப்பு வரும்பொழுது ஹோமியோபதிக் மருந்து நீங்கள், ஏன்னா ஜலதோஷம்னு பிடிச்சாலுமே உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக பாலிப்பே விட்டுருங்க, சாதாரணமான ஜலதோஷத்துலேயே ஒரு கோல்டுன்னு வந்தால் டக்குன்னு நமக்கு மூக்கு அடைச்சிக்கும். ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற மியூக்கஸ் மெம்பரேன் வந்துட்டு வீங்கி அடைச்சிடுறது, அதனால் மூக்கு அடைப்பணும். அது 2 நாள் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு ரிலீஸ் ஆகிடும், விட்டுடும். அப்படி விட்டுச்சுன்னா அதனால் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்போத்துலேருந்து தொடர்ந்து மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னா கண்டிப்பாக அந்த மூக்கு அந்த பாலிப் வந்து வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். ஸோ ஹோமியோபதிக்கு மருந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதை கொடுத்தாக்கா அந்த குழந்தைக்கு மூக்கு அடைப்பு வராது. அது இயல்பாக காற்று, நல்ல காற்றை வந்து இழுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மூக்கினால் வரக்கூடிய அடுத்த கட்டம் அடினாய்ட்ஸ், அது இது மாதிரி வரக்கூடிய அந்த பிரச்சனையும் இது தடுத்துடும். அதுலேயே வந்துட்டு இப்போது வந்து டான்சிலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அந்த டான்சிலைட்டிஸ்ன்ற பிரச்சனைகளை பற்றி நான் அடுத்த எபிசோடில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஸோ அதுக்கு முன்னால் காதில் வரக்கூடிய பிரச்சனை, காதும் மூக்கும் ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு சப்தம் எங்கன்னா ஒன்று கேட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்தா டக்குன்னு வந்துட்டு நம்ம வந்துட்டு செவியை நம்ம அடைச்சிக்கிறோம். ஏன்னு கேட்டால் அதுக்குள்ளேயே வந்து அந்த மூக்கை வந்துட்டு காற்று செகண்டாக ஏற வெளியே தள்ளும். அது தள்ளுறதுக்கு முன்னாலே இந்த மூக்கில் சதை அடைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு அந்த ஏர் இம்பேலன்ஸ் இருக்கும், லங்கனுடைய கெப்பாசிட்டி வந்து குறையும். அதனால் மூக்கில் சதை வளர்வதை நம்ம கண்டிப்பாக முதல் ஸ்டேஜ்லேயே ஹோமியோபதி மருத்துவத்தின் மூலமாக நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.